நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வழியில் வந்த நடுவர் அவர்களே, சமூகம் என்ற காட்டுக்குள்ளே ஒற்றை மூங்கிலாய் சிதறி கிடந்த என்னை எடுத்து வளர்த்து செதுக்கி என்னுள் மறைந்து கிடக்கின்ற தனித்தன்மையை வெளிக்கொண்டு வரும் வகையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த இருபால் ஆசிரிய பெருமக்களே, கல்லெடுத்து விளையாட களம் வந்தவுடன் காத்திருக்கின்றோம் அல்லவா? அதுபோல சொல்லெடுத்து விளையாடி இப்போட்டியில் வெற்றி பெறுவது நீயா அல்லது நானா என என்னுடன் போட்டியிட வந்திருக்கும் எனதருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என்று சொல்லி தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. நான் இன்று பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு நம் கல்வி நம் உரிமை. எவரையும் வெற்று காகிதம் என ஒருபோதும் எண்ணாதே, ஏனென்றால் ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான், நீயே அண்ணார்ந்துதான் பார்க்க வேண்டும். கல்வி மட்டும்தான் அனைத்துமாக உள்ளது. கல்வி என்பது வெறும் மூன்றெழுத்து மட்டும்தான். ஆனால் ஒரு மனிதனின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய எழுத்து. மனிதர்களிடமிருந்து எதனை வேணுமானாலும் கொள்ளையடித்துக் கொள்ளலாம், கல்வியை தவிர. அதனாலேயே உரக்கச் சொல்வோம், தலை நிமிர்ந்து சொல்வோம், நம் கல்வி நம் உரிமை என்று. எக்குடி பிறப்பினும் எவரே ஆயினும் அக்குடியிற் கற்றோரை வருக என்பார் என்கின்றது வெற்றி வேற்கை. கற்றவரும் கல்லாதவரும் மக்களை அன்றி கற்களே ஆயினும் முன்னது வைரக்கல் பின்னது கருங்கல் என்பார்கள் முன்னோர்கள். கல்வி மட்டும்தான் அழியாத செல்வம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கின்றார் ஔவையார். பிச்சை எடுத்தாவது கல்வியினை கற்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். அடுத்ததாக, இவ்வுலகத்தில் கல்வியை தவிர சிறந்த இது வேறு எதுவும் இல்லை. அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அறிவு என்னும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவியும் கல்வி மட்டும்தான். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறந்த போதினும் கல்வியிலும் சிறந்து விளங்குவது என்பது அதனை விடவும் அரியது என்பதற்கேற்ப ஒவ்வொரு மனிதனும் கல்வியினை கற்று அதில் அறிவு விளக்கம் பெற வேண்டும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்பதற்கேற்ப இளமையிலேயே கல்வியினை கற்க வேண்டும். அது மட்டுமா? உறக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்ற வரிகளுக்கு சொந்தக்காரரான சரித்திர நாயகர் doctor A P J Abdul Kalam ஐயா அவர்களை தெரியாதவர்கள் இவ்வுலகில் எவரும் இல்லை. அவர் இந்த நிலைமைக்கு உயர்ந்திருக்கிறார் என்றால் அவருடைய கல்விதான் காரணம். அது மட்டுமா? தீண்டத்தகாதவன் என்று தூற்றிய சமூகம் இன்று அரசியலமைப்பின் சட்டத்தின் தந்தை என்கின்றது. அம்பேத்கர் ஐயா அவர்கள் உயர்ந்ததற்கு காரணமும் கல்விதான். பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வைத்த எம் பாட்டுடை தலைவன் பாரதியார் உயர்ந்ததும் கவி பாடி உயர்ந்ததும் அதே கல்வியினால்தான். அது மட்டுமா, கற்றோருக்கு எல்லா ஊரும் அவனுடைய ஊராகும், எந்த நாடும் அவருடைய நாடாகும். அதனால்தான் மன்னருக்கு சென்ற தேசமெல்லாம் சிறப்பில்லை, ஆனால் ஆனால் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று புகழ்ந்து பேசப்படுகின்றார்கள். பொன், பொருள், மணி, மரகதம், மாணிக்கம், முத்து, பவளம், வீடு, வாசல், வண்டி, வாகனம் போன்ற பொருட்செல்வங்களை விட கல்வி செல்வம் மட்டுமே சிறந்தது. கல்வியால் உயரும் நம் பிறப்பு, கல்வியால் வளரும் நம்முடைய பொறுப்பு, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, நம் கல்வி நம் உரிமை என்பதே உண்மையான சிறப்பு. அது மட்டுமா, வறுமை குடும்பத்தில் பிறந்த ஒருவர் கல்வி மேம்பாட்டில் சிறந்து விளங்கினார் என்றால் அரசர் குலமும் அவனுடைய வழியில் நிற்கும். ஆனால் இதுவே உயர்ந்த குலத்தில் பிறந்த ஒருவர் கல்லாமையால் இருந்தால் அவரை தாழ்த்தப்பட்டு மதிக்கப்படுவார்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. இறுதியாக கல்வியினை பற்றி மனமோ இன்னும் சொல் சொல் என்கின்றது, ஆனால் காலமோ நீ செல் செல் என்கின்றது. ஆகையால் என் உரைக்கு திரையிட்டு பேச வாய்ப்பளித்து என் பேச்சை கேட்டு ஒத்துழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மூன்றெழுத்தில் நன்றி கூறி ஐந்தெழுத்தில் வணக்கம் சொல்லி ஏழு எழுத்தில் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.